கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று வாசிக்கிறோம். பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற நம் கர்த்தராகிய தேவனுடைய கண்கள் அவருடைய வல்லமையையும் அவருடைய அதிசயத்தையும் நம்மிலே விளங்க பண்ணும்படியாக நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. நாம் என்ன செய்தாலும் எங்கு போனாலும் நம்மளுடைய வழிகள் மேலே தேவனுடைய பார்வை இருக்கிறது என்பதை மறந்து போகாதிருங்கள். அக்கினி ஜுவாலை போன்ற அவருடைய கண்கள், எரிகிற தீபம் போன்ற கண்கள், புறாவை போன்ற கண்ணீர் நிறைந்த கண்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட கண்கள் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மேலே நோக்கமாய் இருக்கிறது. நாம் வானத்திற்கு ஏறினாலும் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் கர்த்தருடைய பார்வை நம் மேலே இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே தான் கர்த்தருடைய பார்வை நம்ம மேலே இருக்கும் பொழுது நம்மளிடத்தில் இருக்கிற எல்லா பாவங்களும் மறைந்து போவோம். தெய்வ ஆசீர்வாதங்கள் அவருடைய பார்வையினாலே நமக்கு வந்து சேருகிறதா இருக்கிறது. ஆகவே நம்மளுடைய வழிகளுக்கும் நம்மளுடைய கிரியைகளுக்கும் தக்கதாக நமக்கு பலனை அளிக்கும்படி மனுபுத்திரருடைய எல்லாருடைய வழிகள் மேலும் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறதாம். அந்த நோக்கமாயிருக்கிற கண்களை அநேகரை நேரம் நாம் உணர்ந்து கொள்ளாதவர்களாகவும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு உணராதவர்களாகவும் இருக்கிறோம். ஆகவே தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு தடைபடுகிறது. தேவனுடைய வல்லமையை நம்ம மேலே விளங்க பண்ணக்கூடாதபடிக்கு நாமே நம்மளுடைய கண்களை சொருகி கண் சொருகி போனவர்களாக இருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உங்களுடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று. நம்மளுடைய மனக்கண்கள் திறந்தால்தான் தேவனை அறிகிற அறிவு நம்மிடத்திலே உண்டாகும். அன்று எம்மாவூர் கிராமத்திலே சீஷர்களோடு கூட நடந்து செல்லுகிறார். ஆனால் அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. தேவன் ஆகார் உடைய கண்களை திறந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனென்றால் அவள் நீரூற்றை காணாதபடிக்கு அவளுடைய கண்கள் அடைக்கப்பட்டிருந்தது. பிலேயாமுடைய கண்களை கர்த்தர் திறந்தார். கழுதை கண்ட தூதனை அவனால் பார்க்க முடியாதிருந்தது. எலிசாவுடைய வேலைக்காரனுடைய கண்களை தேவன் திறந்த பொழுதுதான் தன்னை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் இருந்ததை அவன் கண்டான். அதே போல அநேக நேரங்களிலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற பாதுகாப்பை, தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் காணக்கூடாதவர்களாக உங்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் ச சங்கீதக்காரன் சொன்னது போல, என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுகிறார் என்று சொல்லுகிறார். அதே போல நம்முடைய கண்கள் எப்பொழுதும் தேவனை நோக்கி கொண்டு இருக்குமானால் நாம் சத்துருவில் விரிக்கிற எல்லா வலைகளுக்கும் நீங்களாக்கி கண்ணி தெரிக்கும்படியாய் நாம் தப்பும்படியான சிலாக்கியத்தை நாம் பெறுகிறோம். ஆகவே தேவனுடைய கண்கள் நமக்கு நன்மை உண்டாகும்படியாய் நம் மேலே வைத்திருக்கிறார். நம்மை கட்டுகிற தேவன், நம்மை நாட்டுகிற தேவன். ஆகவே அவருடைய கண்கள் நம்ம மேலே நோக்கமாய் இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் தேவனாய் கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரே நோக்கி இருக்கிறது என்று அறிக்கையிடுங்கள். உங்களுடைய கண்கள் தேவனை நோக்கி கொண்டு இருக்குமானால் கர்த்தருடைய கண்கள் உங்களை நோக்கி கொண்டு இருக்கிற பொழுது அவருடைய வல்லமையை விளங்கும், அவருடைய அதிசயங்கள் உங்களிலே காணப்படும். ஆகவே உங்களுடைய கண்கள் தேவனையே நோக்கி இருக்கட்டும். அப்பொழுது எல்லா வழிகளையும் திறந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழியில் என்னை உயிர்ப்பியும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் மாயையான காரியங்களை பார்த்து தங்களுடைய கண்களை ஆண்டவரே மாயைக்கு ஒப்பு கொடுத்து விடாதபடி அவர்கள் கண்கள் உம்மையே நோக்கி பார்க்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய வழிகளிலே அவர்களை ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பிப்பீராக. அவர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. வேதத்தின் மகத்துவங்களை காணும்படியாக அவர்களுடைய மனக்கண்களை கர்த்தர் திறந்தருளுவீராக. நீர் வைத்திருக்கிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஒவ்வொரு நாளும் காணும்படியாய் ஆண்டவரே அவர்கள் கண்கள் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். பூமி எங்கும் சுற்றி திரிகிறேன் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் மேலே இருப்பதாக. ஆண்டவரே ஸ்தோத்திரங்க தாவே, அவர்கள் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு உம்முடைய கண்கள் நோக்கமாய் உம்முடைய செவிகள் திறந்துமிருந்து ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை கரம் பிடித்து வழி நடத்துங்க. உம்முடைய வல்லமையை உம்முடைய அதிசயத்தை ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் மத்தியிலே விளங்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.